இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் எந்த குழுவிற்கு முக்கியமான வரி சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளன? நடுத்தர வர்க்கம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் புதிய வரி சலுகையை பெறுவதற்கு பொருந்தும் வருமான வரம்பு என்ன? பன்னிரண்டு லட்சம் ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கான எந்த திட்டம் முக்கியமாக அறிவிக்கப்பட்டது? பி எம் கிசான் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம். புதிய விவசாய முதலீட்டு திட்டங்களுக்கு அறிவிக்கப்பட்ட கால அவகாசம் எவ்வளவு? ஆறு ஆண்டுகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் புதிய திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? ஏழு லட்சம் கோடி ரூபாய். பட்ஜெட்டில் கல்வித்துறைக்கு முக்கியமாக எந்த துறையில் கவனம் செலுத்தப்பட்டது? டிஜிட்டல் கற்றல். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் சுகாதாரத்துறைக்கான ஒதுக்கீடு எவ்வளவு? மூன்று லட்சம் கோடி ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் பாதுகாப்புத் துறைக்கான ஒதுக்கீடு எவ்வளவு? ஐந்து லட்சம் கோடி ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் பெண்களுக்கான நலத்திட்டத்திற்கு ஒதுக்கீடு எவ்வளவு? மூன்று லட்சம் கோடி ரூபாய். கல்வி திட்டத்திற்கு ஒதுக்கீடு எவ்வளவு அளவு பட்ஜெட்டில் வழங்கப்பட்டுள்ளது? இருபத்தைந்து ஆயிரம் கோடி ரூபாய். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் ஐடி மற்றும் தொழில்நுட்பத் துறைக்கு முக்கிய உதவி எது? டிஜிட்டல் உள்கட்டமைப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க எது முக்கியமாக அறிவிக்கப்பட்டது? அடிப்படை வசதி.
ஆதரவளித்தமைக்கு மிக்க நன்றி.